ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ஜான்டியர் டிராக்டரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இந்த பிடி ஆப்ஷனில் இருக்க அந்த ஐநூற்றி நாற்பது எக்கனாமிக்கல், ஐநூற்றி நாற்பது ஸ்டாண்டர்ட் பவர், அதை வந்து எந்தெந்த எக்யூப்மெண்ட்டுக்கு எந்த எது எது எப்படி எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே நம்ம டிராக்டரை வச்சுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ண பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு முன்னாடி ஒரு பிடிஓ வீடியோ போட்டிருந்தேன். என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, இந்த இங்கே கொடுத்துருக்க ஸ்பீடு நம்ம எந்த அளவுக்கு ஆர்பிஎம் வச்சா கிடைக்கும் அந்த மாதிரி வீடியோ தான் போட்டிருந்தோம். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு எல்லோ கலர் சிம்பிள் இருக்கும். இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா நீங்கள் பிடிஓ எக்கனாமிக்கல் கிடைக்கும். இது இந்த இடத்துல இருபதுக்கு அடுத்து வச்சிங்கன்னா பிடிஓ பவர் அப்படின்ற ஒரு கிடைக்கும் பவரு. சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்கான கண்டென்ட்டுக்கு போயிடலாம். என்னன்னு இப்போ கேட்டிங்கன்னா, இந்த ஐநூற்றி நாற்பது பவரும் ஐநூற்றி நாற்பது எக்கனாமிக்கலுக்கும் எந்தெந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ஐநூற்றி நாற்பது எக்கனாமிக்கல் எடுத்துக்கலாம். ஐநூற்றி நாற்பது இப்போ ஐநூற்றி நாற்பது உங்களுக்கு ஆர்பிஎம் பின்னாடி வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன போல் வைக்கணும்னா பதினஞ்சு பதினாறு வைக்கணும். அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு எக்கனாமிக்கல் எக்கனாமிக்கல்னால் மேக்ஸிமம் இந்த வண்டி மூவிங் இருக்காது, உங்களுக்கு பிடிஓ பவர் மட்டும் தேவை. அந்த மாதிரி இடங்கள நீங்கள் எக்கனாமிக்கல் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா, இப்போ இதே இந்த நெல் அடிக்கிற மிஷினு, ஆரியம் அடிக்கிற மிஷினு அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸு கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல வண்டி மூவ் ஆகாது. வண்டி மூவ் ஆகாத போது உங்களுக்கு பிடிஓ பவர் மட்டும் தேவை. அப்படி ஓட்டும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆர்பிஎம் குறையாது. நீங்கள் அப்படி எக்கனாமிக்கலில் பிடிஓ பவர் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா. இதே எக்கனாமிக்கல் போட்டு ரொட்டவேட்டர் போட்டு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு வண்டியோட ஆர்பிஎம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, இதே இந்த ஐநூற்றி நாற்பது பவர் ஸ்டாண்டர்டாக அதை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். அதை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ரொட்டவேட்டர்ஸ் ரொட்டவேட்டர் இந்த வண்டி மூவிங் வண்டி மூவிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு பிடிஓ பவர் வேணும். அந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக அந்த பவர் ஐநூற்றி நாற்பது ஸ்டாண்டர்டான ஆர்பிஎம் பவர் அப்படின்ற ஒரு இந்த ஐநூற்றி நாற்பது பவர் அப்படின்னு ஒரு பிடிஓ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வண்டி மூவிங்கும் இருக்கணும், அதே சமயம் உங்களுக்கு பிடிஓ பவர்லேயும் பிடிஓ பவரும் வேணும் பின்னாடி. அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அதில் அவ்வளோ சீக்கிரம் இன்ஜின் ஆர்பிஎம் குறையாது. இதே நீங்கள் எக்கனாமிக்கல் போட்டு வ வண்டியை மூவ் பண்ணிங்கன்னா அதிக லோடு ஏதாச்சும் ரொட்டவேட்டரை பின்னாடி ஓடுறது, வண்டி மூவிங்கும் இருக்கும், பின்னாடி ஓடணும் அப்படின்ற போது நீங்கள் எக்கனாமிக்கல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதே லோடு குறைவாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் ஆர்பிஎம் குறையாது, வண்டி மூவிங்லேயே இருக்கும், பின்னாடியும் ஓடும். அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் லோடு குறைவான லோடு இருக்கும்போது கண்டிப்பாக ஆர்பிஎம் குறைய வாய்ப்பு இல்லை. நீங்கள் அதிக லோடு கொடுக்கும்போது எக்கனாமிக்கலில் போட்டு ஓட்டும்போது கண்டிப்பாக ஆர்பிஎம் குறையும்.
நீங்கள் ரொட்டவேட்டர் மேக்ஸிமம் இந்த ஐநூற்றி நாற்பது பவரில் ஓட்டினா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வண்டியோட ஆர்பிஎம்மும் குறையாது, அதே சமயம் வண்டியும் ரொம்ப ஹீட் ஆகுது, தம் கட்டாது. அப்புறம் மேக்ஸிமம் இது தெ- நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், இந்த இந்த ரெண்டு ஆர்பிஎம் ஸ்பீடு எதுக்கு பிடிஓ ஸ்பீடு அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். வண்டி ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கிது, உங்களுக்கு பிடிஓ பவர் மட்டும் தேவைன்ற போது நீங்கள் கண்டிப்பாக எக்கனாமிக்கலில் போட்டு ஓட்டலாம். உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் வண்டியோ இன்ஜினோட ஆர்பிஎம் குறைவாக வச்சாலே பிடிஓ ஆர்பிஎம் அதிகமாக இருக்கும். இதே நீங்கள் ஐநூற்றி நாற்பது ஸ்டாண்டர்ட் பவர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டியும் எப்படின்னா பவர் அதிகமாக கிடைக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சால் போடுறோம், இல்லை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கின்னு போடுறோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.